Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம். நம்ம இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக கம கம கருவேப்பிலை குழம்பு தான் செய்ய போகிறோங்க. சாதாரணமாக பருப்பு சாம்பார் இதெல்லாம் செஞ்சு போர் அடிக்கிற அன்றைக்கி இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பு செய்யலாங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாதத்துக்கு அதை விட அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த கருவேப்பிலை குழம்பெல்லாம் பண்ணும்போது கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கிட்டு செய்யணுங்க. சம்பா தலை கருவேப்பிலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சம்பா தலை இந்த மாதிரி தான் இருக்கும். இலை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். இதை மாதிரி பார்த்து வாங்கி செய்யணுங்க. இந்த மாதிரி இலை வாங்கும்போது நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலை குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கருவேப்பிலை வந்து சம்பா தலை தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் அலசி எடுத்தாச்சுங்க. இப்போ சுத்தம் பண்ணி நான் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கே நான் வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் நிறைய எடுத்திருக்கேங்க. இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் அதிகமாக போடணும். நான் இன்றைக்கி கொஞ்சம் குழம்பு ஜாஸ்தியாக வைக்கிறதுனால 1/4 கிலோ வெங்காயத்துக்கு பக்கம் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் பூண்டு சின்ன சின்னதாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி எடுத்திருக்கேங்க. புளி ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வறுக்க தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்திருக்கேங்க. கடலைப்பருப்பு கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. கொத்தமல்லி இது எல்லாமே நான் அளவுகள் போடும்போது சொல்கிறேங்க. சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், காஞ்ச மிளகாய். காரத்துக்கு இதோட கூடவே தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வறுக்க தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வறுத்துடலாங்க. ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டேங்க. நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கடலைப்பருப்பு லேசாக சூடேறினதுக்கப்புறமா தான் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்க்கணுங்க. இப்போ லேசாக சூடேறிடுச்சு. உளுத்தம்பருப்பு நான் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்தா தான் அந்த குழம்பு வந்து நல்லா தடிச்சு வரும். அப்புறம் கூடவே கொஞ்சம் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெந்தயம் நல்ல வாசம் கொடுக்குங்க இந்த குழம்புக்கு. அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது வர கொத்தமல்லி சேர்த்துக்கணுங்க. அதையும் சேர்த்து சூடேறினதுக்கப்புறமா சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகு ஒரு 20-25 போல் சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு தனி மிளகாத்தூளும் போடுறோம். 2 மிளகாயும் சேர்த்து வறுத்து அரைச்சாதான் நல்லா இருக்குங்க குழம்பு. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா சூடேறிடுச்சு. இப்போ வந்து இது கருகாமல் இந்த மாதிரி பக்குவமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ இது நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து நம்ம ட்ரையாக அரைச்சிக்கணும். இது இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இதில் சேர்த்துட்டேங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் குழம்பு அதிகமாக வைக்கிறதால கருவேப்பிலை அதிகமாக தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லா பொருட்களுமே எடுத்துக்கங்க. இதை ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் பெரட்டினா போதுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம அதிகமாக வதக்க வேண்டியதில்லை. மறுபடியும் ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். நீங்கள் 2-3 நாள் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்குங்க.
இது நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்கணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரையாக வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நான் பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துட்டேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி, சீரகம் எல்லாம் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேங்க. அந்த அரைச்சதுலேயே நம்ம வந்து இப்போ வதக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சிட்டு தேவைன்னா கூட மறுபடியும் தண்ணி விட்டு இந்த மாதிரி ஒரு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி வச்சுட்டு கடுகு சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே காஞ்ச மிளகாய் 2-3 சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் வெந்தயம் தாளிச்சிக்கலாங்க. புளிக்குழம்புக்கெல்லாம் கூட நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து செவந்து வந்தோடனே கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துடலாங்க. பூண்டு வந்து நாட்டு பூண்டு அப்படிங்கிறதால நான் வந்து சின்ன சின்ன பூண்டாக இருந்ததால் நான் முழுசாக அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் பெரிய பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா பொடியாக நீங்கள் நறுக்கி கூட சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி வெங்காயமும் அப்படி தான். சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் வந்து முழுசாக அப்படியே சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நறுக்கி சேர்த்துக்குங்க. பாருங்கள், வெங்காயம் மட்டும் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். அந்த வெங்காயம் வதங்கிறதுல தான் அந்த குழம்போட வாசமே இருக்குங்க. தக்காளி நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி சேர்த்துருக்கேங்க. இதுலேயே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதில் பெருங்காயத்தூளும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையும் எண்ணெயிலே போட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை விழுது இதில் சேர்த்துடலாங்க. இதை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதுலேயே புளி தண்ணியும் விட போகிறோம். அதனால் தேவைக்கு பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் இதில் சேர்த்துடலாங்க. ரொம்ப தண்ணியாக குழம்பு வைக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம கருவேப்பிலையும் கொஞ்சம் வதக்கியிருக்கோம், மற்ற பொருட்களும் நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால் வந்து ஓரளவுக்கு கெட்டியான பக்குவம் இருக்கிற மாதிரியே குழம்பு கூட்டி வைங்க. இப்போ காரம் பத்தலை, நான் வந்து கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. இது கொஞ்சம் சுண்டி வரணும். இப்போ உப்பு பத்தலை, உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுடலாங்க. அப்படியே நம்ம சிம்மில் போட்டு இடையில பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கியாச்சுன்னா நம்மளோட கம கம கருவேப்பிலை குழம்பு ரெடிங்க. இப்போ ஃபைனலாகவும் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சுங்க.
நம்ம குழம்புல ஊற்றுற அந்த எண்ணெய் வந்து நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வர்ற பக்குவம் வந்து தான் இறக்கணுங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா என்ன குழம்புன்னு கேட்குற அளவுக்கு வாசம் அடுத்த வீட்டு என்னங்க அடுத்த தெருவுக்கே போகும். அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்சுருக்க இந்த கருவேப்பிலை குழம்பு ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. இதெல்லாம் சாதாரணமாக வந்து ஒரு கவளம் சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டாலே போதுங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த கருவேப்பிலை குழம்பு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இட்லிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.